என்ன ராம் சார், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
சார், நேற்று நடந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பர் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படிங்களா? Hello guys, welcome to DHRONA ACADEMY.
Hello hello friends, welcome to DHRONA ACADEMY.
சரி, நேற்று வந்து குரூப் 4 எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சுங்க. ஸோ தமிழ் கொஸ்டின் பேப்பரை பற்றி நம்ம ராம் சார் அவர்கள் சொல்ல போறாங்க. கேளுங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவார். சொல்லுங்க சார்.
சார், நம்மளுடைய தமிழ் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 70 கொஸ்டின் வந்து தேரட்டிக்கலாக, அதாவது தேரட்டிக்கலாக இருக்கும்.
ஆ ம்
ஒரு 30 கொஸ்டின் தான் நான் இலக்கணத்தில் இருக்கும் சார். ஓகேங்களா? 70 கொஸ்டின் அவன் தேரட்டிக்கலாக போட்டுட்டு, அதாவது கிட்டத்தட்ட 7 தேரட்டிக்கலாக மொத்தம் அட்டன் பண்ணிட்டு 30 கொஸ்டின் மட்டும் தான் டஃப் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் சார்.
ம்
ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா அப்படியே உல்ட்டாவாக மாற்றி வெறும் 20 கொஸ்டின் மட்டும் தான் சார் இந்த கொஸ்டின் பேப்பரில் தேரட்டிக்கலாக இருக்குது.
ம் ஆ
மீதி 80 கொஸ்டின் வெறும் ப்ராக்டிக்கலாக மொத்தமே இலக்கணமாக இருக்குது சார். இந்த இலக்கணம் ஆமாம் சார், இந்த 80 கொஸ்டின் இலக்கணன்றது எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, மேக்ஸ் நம்ம அளவில் அட்டன் பண்ணுவோம் சார்.
மொத்தம் ம் ஆ ம்
கொஸ்டின் நம்மளுக்கு தெரியும், அதுக்கு ஃபார்முலா தெரிஞ்சாதான் ஆன்சர் கொண்டு வர முடியும்.
ம்
ஓகேங்களா? அளவில தான் கொஸ்டின் வந்திருக்குன்னு தெரியும். வட்டம், சதுரம், செவ்வகம் எல்லாத்துலேயுமே இருக்குது கொஸ்டின். ஆனால் அதுக்கு உண்டான ஃபார்முலா தெரிஞ்சாதான் என்ன பண்ண முடியும், ஆன்சர் எடுத்துகிட்டு வர முடியும்.
அட்டன் பண்ண முடியும்.
அதே மாதிரி தான் சார் இந்த இலக்கணம்.
ம்
பிரித்தது, சேர்த்தது, சந்திப்பு எல்லாமே டாபிக் தெரியுது.
ம்
அதுக்குண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம சின்ன வயசுலேருந்து படிக்கல சார்.
ம் ம்
அதனால வந்த பிரச்சனை தான் சார் இது. நம்ம டிஎன்பிஎஸ்சி வரலாறு என்னன்னா, புக்குன்னு அட்டை டு அட்டை தான், தமிழ்னாலே அட்டை டு அட்டை தான்.
ம் ம் ம்
ஓகேங்களா? நம்ம ஜிகேவை அகாடமி நம்பி இருப்போம், பட் தமிழை அட்டை டு அட்டை நம்பி இருப்போம்.
ம் எஸ்.
ஓகேங்களா? அப்படி இருந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த 44 பக்கம் தமிழ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து மிகப்பெரிய அடியாக தான் சார் நான் பார்க்குறேன்.
ம்
மிகப்பெரிய அடி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொஸ்டின் பேப்பர்ல என்ன சார் நடக்க போகுது? கண்டிப்பாக 4000 பேர் உள்ள போத்தான் போகிறோம்.
டெஃபினெட்லி.
இந்த தமிழ் இவ்வளோ பேர் டஃப்பாக வச்சாலும் 4000 பேர் உள்ளே போத்தான் போகிறாங்க.
ம்
இந்த தமிழ் ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் என்ன பண்ண போகிறாங்க, 4000 பேர் உள்ளே போய் தான் இருக்க போகிறாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 4000 பேர் உள்ளன்றது கன்ஃபார்ம்.
ம்
ஆனால் இந்த தமிழ் அட்டன் பண்ணுறது ஒரு மணி நேரம் இருக்குல்ல சார், அது அவனுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடிய அந்த மிகப்பெரிய தருணமாக தான் சார் நான் பார்க்குறேன்.
ஆ First 1 hour.
First 1 hour, அந்த 1 hour அவனுக்கு கொடுக்குற அந்த கான்ஃபிடென்ட் தான் அதுக்கு அடுத்த 2 மணி நேரம் அவனை டிசைட் பண்ணும்.
ம்
ஓகேங்களா? அவனுக்கு கொடுத்த அந்த பலம், இந்த தமிழ் இவ்வளோ போட்டிருக்குன்றது ஆவரேஜாக அனலைஸ் பண்ணிடலாம் சார்.
ம்
முதல் ரீட்லேயே 80 கொஸ்டின் உள்ள வந்துடும், செகண்ட் ரீட்ல 10 கொஸ்டின் உள்ள வந்துடும்.
ம் ம்
ஓகேங்களா? மீதி 10 கொஸ்டின்ல தான் 5 கொஸ்டின் உள்ள எடுக்கணும். ஓகேங்களா? அதில் தான் தமிழை கிரிட்டிக்கலாக சந்திச்ச ஒரு ஸ்டூடெண்ட் ஆஸ்பிரண்ட் இன்னைக்கு என்ன பண்ணினா 80 கொஸ்டின் கிரிட்டிக்கலாக சந்திக்க வச்சிருச்சு.
ம் ஓ
கிட்டத்தட்ட சார் தமிழ்ல மட்டுமே 10 கூற்றுக்காரன் சார்.
ம் 10.
ஹைலைட்டான சீனா தான்.
ஆ
ஜிகே வழியே 10 கூற்றுக்காரன் இருக்காது, ஆனா தமிழ்ல 10 கூற்று காரணம், 17 பொறுத்துக.
ஆ ஆ
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 17 பொறுத்துக.
17 பொறுத்துக்குனா ஈஸியாக அட்டன் பண்ற மாதிரி இருந்துச்சா?
இல்ல சார், இல்ல சார், பொறுத்துக்கே வந்து ஃபர்ஸ்ட் தான் ஒரு 2 தெரிஞ்சா 1 தெரிஞ்சாலே ஆன்சர்ல இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ம்
பட் இந்த 1 2 தெரிகிற மாதிரி கிடையாது சார்.
ம்
நம்மளுக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சி நம்மளுக்கு சிலபஸ் அதான் சார், என்ன நடந்தாலும் டிஎன்பிஎஸ்சி வந்து நம்மளுக்கு கடவுள் மாதிரி சார்.
ம் எஸ்.
ஓகேங்களா? அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஓகேங்களா?
ம்
ஒரு ஓடை எந்த பக்கம் போதும் தண்ணி அதை நோக்கி தான் போகும் அப்படின்ற மாதிரி டிஎன்பிஎஸ்சி என்ன வழி காட்டுதோ அதன் பிரகாரம் தான் ஹஸ்பண்ட் போய் ஆகணும். ஓகேங்களா? அது ஒன்றும் அந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது.
ம்
நீ சிலபத்தை மாத்திடுச்சுன்றதுனால நம்ம என்ன பண்ண முடியாது, ஃபீல்டை விட்டு வெளியும் போயிட முடியாது.
எஸ், அது ரொம்ப கஷ்டம்.
ஓகேங்களா? ஃபீல்டை விட்டு, ஆமாம் சார், ஃபீல்டை விட்டு வெளியே போயிட்டா அதனுடைய வழி அதை விட வேகமாக இருக்கும், அதை விட வேற மாதிரி இருக்கும்.
ம்
ஓகேங்களா? அப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னைய வரை நம்ம என்ன கான்செப்டை படிச்சிருந்தோமோ, ஓகேங்களா, அதாவது புக்கை அட்டை டு அட்டை படிச்சிருந்தோமோ அதை அப்படியே மாற்றி என்ன பண்ணலாம், சிலபஸை.
சொல்லு.
ஓகேங்களா? ஒரு சிலபஸ் தமிழில் சிலபஸ்னா சிலபஸை மனப்பாடம் பண்ணு.
ம்.
ஃபர்ஸ்ட்டு சிலபஸ் இறங்கி ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணு. ஏன்னா சிலபஸில் இருந்தால் இருக்குது. ஓகேங்களா?
ம்.
பட் எங்கே இருக்குன்னு தெரியல நம்மளுக்கு. வந்து என்னன்னா ஒரு புக்கை மட்டுமே படிச்சிருந்து ஒரு தெரட்டிக்கலாக அட்டன் பண்ண ஒரு விஷயத்தை இன்னைக்கு என்ன பண்ண முடியல, போயிட்டு வெறும் இலக்கணமாக கேட்டால் அப்ளை பண்ணி ஆன்சர் எடுக்க தெரியல நம்மளுக்கு.
ம்.
அது ஃபார்முலா ப்ரொசீஜராக சின்ன வயசுல படிக்கல, அதனால அந்த எஃபெக்டை தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இந்த 100 கொஷின் அப்படின்றது மொதல் ஒரு மணி நேரம் வாங்கின அடி பின்னாடி எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஏற்படுத்தியிருக்குன்றது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே அது என்னால் உணர முடியும் சார் கண்டிப்பாக.
ம். ம். ம்.
ஏன்னா மொதல் ஒரு மணி நேரம்ன்றது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு டைம். தமிழில் அந்த 100 கொஸ்டின் அட்டன் பண்ணுறாங்களா சார், அந்த 1 ஹவர்ன்றது அதுக்கு அடுத்த 2 மணி நேரம் டிசைட் பண்ணும்.
ம். ஆ.
ஓகேங்களா? ஜிகேவை மிகப்பெரிய ஒரு பலத்தை தெரியாத கொஸ்டினை தைரியமாக கை வைக்க தோணும் சார்.
ம்.
ஏன்னா தமிழில் 95 போட்டுட்டுன்ற ஒரு தைரியம் இருக்கும்.
போட்டுட்டோம். தைரியம்.
ஓகேங்களா? நம்ம கிட்டத்தட்ட பாதி கடலை தாண்டிட்டோம், பாதி தைரியத்தை கொடுத்த ஒரு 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 இடமா பார்த்த ஒரு இடம் இன்னைக்கு மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு.
ம். ம்.
ஓகேங்களா? நான் வெளியே வந்தோன்னு கொஸ்டின் பேப்பர் வெளியே வந்தோடனே நான் யோசிச்ச ஒரு விஷயம் தான்.
ம்.
ஏன்னா இது எவ்வளோ பெரிய சரிவை சந்திச்சிருக்குன்னா ஜிகேவிலையும் மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கும். ஜிகேவில் வந்து பொறுத்தவரையிலும் ஆவரேஜாக தான் இருந்த மாதிரி அது உங்களுக்கு தெரியும் சார். ஓகேங்களா?
ம்.
தமிழை வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நடந்துருச்சு, நடந்ததை மாற்ற முடியாது சார்.
எஸ். கண்டிப்பா.
ஓகேங்களா? நேற்று ஒரு நாள் 12ஆம் தேதி நடந்ததை இதுக்கப்புறம் மாற்ற வாய்ப்பே கிடையாது.
மாத்த முடியாது.
12 12 தான்.
ம்.
ஓகேங்களா? 12ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 நடந்த ஒன்று இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது.
மாத்த முடியாது.
நம்ம ஹாலிவுட்ல படத்தை டைம் இதை மாற்றி வச்சு அப்படியே எகிரி குச்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது.
<laughs> அப்படி கஷ்டம். பண்ண முடியாது.
ஓகேங்களா? நடந்து முடிஞ்சிருச்சு.
ம்.
நடக்க போறதை தான் பற்றி பேசி ஆகணும்.
ம்.
ஓகேங்களா? நடக்க போறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், சிலபஸ்.
ம்.
இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரே ஒரு ஆயுதம் அந்த 1.5 ஒரு பக்கம் சிலபஸ் நம்ம வச்சுங்களேன்.
ம்.
ஷார்ட்டாக எடுத்தால் ஒரே பக்கம் தான், 7 யூனிட் தான். ஓகேங்களா சார்?
ம்.
அதுலேயும் நம்ம நோட் பண்ணிடணும் சார்.
என்ன சார்?
டிஎன்பிஎஸ்சி வந்து என்னன்னா ஒரு அந்த 7வது யூனிட்ல ஒரு 16-20 ஆத்தர் கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
அதை தாண்டி வெளியும் போகிறோம் சார். அதையும் நம்ம பார்க்கணும்.
ஓ!
ஓகே, ஒரு ஆமாம் சார், 7th யூனிட்ல அதையும் நம்ம ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் பார்த்தாகணும்.
7th யூனிட்ல. ஆ.
ஏன்னா அந்த ஆத்தர்களை தாண்டியும் அங்கே வெளியே போகல.
ம்.
ஓகேங்களா?
ம்.
சொன்னதை செஞ்சிருக்கு.
ஓகே. இவ்வளோ ரேஷியோ.
சிலபஸ் கொடுத்துட்டேன், சிலபஸ்லேருந்து கொஸ்டின் எடுத்திருக்கேன்.
ம். ம்.
நம்மளுக்கு என்னன்னா நம்ம பார்க்காத ஒரு ஒரு விஷயத்த இப்போ போகாத ஒரு ஊருக்கு போனால் ஒரு ஃபீல் இருக்குல்ல சார்.
ம். ஆ, எஸ்.
ஓகேங்களா? அதாவது என்ன ஊர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் அங்கே போய் நிற்கும் போது தான் அவருடைய புதுசாக இருக்குல்ல அந்த ஃபீல் தான் சார் எனக்கு கிடச்சிருக்கு பசங்களுக்கு.
ஆனா போயிட்டோம். எஸ்.
ஓகேங்களா?
ஓகே.
சிலபஸை தர்ற சிலபஸை வச்சு தான் அதுக்கு அடுத்த எக்ஸாமுக்கு ரன் பண்ணி ஆகணும் தமிழ்.
ம்.
இதுக்கப்புறம் வந்து புக்கை வந்து தமிழ் அட்டை டு அட்டை படித்தோம் அப்படின்னா என்ன ஆகிடும், அதுக்கு இது இப்போ வாங்கின ஒரு வலியும் வேதனையும் அடுத்த எக்ஸாம்லேயும் வாங்க வேண்டியது இருக்கும் கண்டிப்பாக.
ம். ஆ.
அதில் எந்த விதமான மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
தமிழை பொறுத்தவரையிலும் இன்டெப்த்தாக படிச்சாகணும் சார். அதாவது என்னன்னா இதுக்கு முன்னாடி சில பசங்க நம்ம வந்து அகலக்கால் வச்சிருப்போம் சார்.
ம். ம்.
ஒரு கடல்ல இறங்கி மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார்.
ஆ.
ஏன்னா கடல் வந்து அகலமானது. ஓகேங்களா? அதுள்ள மீன் பிடிச்சிருக்கோம், அதுள்ள நம்ம மீன் பிடிச்சிட்டோம்.
ஓ. ம்.
இப்போ என்னன்னா குட்டை சைஸ் தான் சார் இந்த சிலபஸ், வெறும் இலக்கணம் தான், குட்டை சைஸ் தான்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
தமிழ் இலக்கணமே 5 தான், அதுலேயும் 3 தான் நம்மளுக்கு இருக்கு, யாப்பானியும் கிடையாது. ஓகேங்களா?
ஆ.
எழுத்து சொல் பொருள் மட்டும்தான் நம்ம சிலபஸ்ல இருக்கு. அப்படின்னும் போது குட்டைக்குள்ள தான் மீன் பிடிக்க போறோம். என்ன ஒன்று மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா குட்டையில காலை வச்சோன்னே என்னன்னா தண்ணி கலங்கிடும், மீன் இருக்கிறது தெரியாது.
ம். எஸ்.
அந்த மாதிரி வந்து அகலக்கால் வைக்கிறத இப்போ என்ன பண்ணால் ஆழக்கால் வைக்க போகிறோம், அவ்வளோதான் சார்.
ம். அவ்வளோதான்.
மற்றபடி எந்த விதமான ஒரு எது நடந்தாலும் மாற்றக்கூடியதுக்கப்புறம் நம்மளுக்கு கெப்பாசிட்டி கிடையாது.
ம்.
நடக்க போகிறத தான் நம்ம யோசிச்சு ஆகணும். வாங்கினதை வந்து ஒரு வலியாக எடுத்து வலி இருக்கும் கண்டிப்பாக. கண்டிப்பாக வந்து இதில் வந்து யாருடைய நம்மளாம் குழந்தைங்க கிடையாது சார்.
ம்.
ஓகேங்களா? இது நடந்து பாசிட்டிவாக வச்சுக்கோ, அதை பண்ணி இதை பண்ண, நீங்களே தான் தேத்தி ஆகணும். ஓகேங்களா?
டெஃபினெட்லி.
விழுந்த இடத்துல தான் எழுந்தாகணும். ஓகேங்களா? யாரும் வந்து எழுப்பி போகிறதுக்கு ஆள் கிடையாது. ஏறி மிதிச்சுட்டு போகிறதுக்கு நிறைய பேர் பின்னாடி பின்னாடி அதாவது வேகமாக வந்துட்டு இருக்காங்க.
அது ரொம்ப பேர் இருப்பாங்க.
ஓகேங்களா? அப்போ ஏறி மிதிச்சுட்டு போக ஆள் இருக்கு, எழுந்து தூக்கி விட ஆள் கிடையாது. ஓகேங்களா?
ம்.
அப்படின்னும் போது கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், நம்மளே தான் எழுந்தாகணுன்ற ஒரு கண்டிஷனில் இருக்கும்.
ம்.
தமிழ் அடி தான் சார். இதில் வந்து இது எத்தனை டைம் சொன்னாலும் இதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
புதுவிதமான ஒரு பஸ்ஸில் புதுவிதமான ஒரு ஏரியாவுக்கு போன ஒரு ஃபீல் தான் இன்னைக்கு.
ம்.
ஓகேங்களா? இதே ஒரு பயணமாக எடுத்துப்போமே.
ம்.
ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் லெவலில் ஒரு கொஸ்டின் பேப்பர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும்.
ம்.
ஒவ்வொரு அகாடமிக்குமே இதுக்கப்புறம் எப்படி கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணணும்னு தெரியும். ஓகேங்களா?
ம்.
டிஎன்பிஎஸ்சி அதான் சொல்லியிருக்கு. ஓகேங்களா? எந்த ஒரு அகாடமியும் இதுக்கப்புறம் எப்படி கொஸ்டின் பேப்பர் ரன் பண்ணுறது ஒரு 80 கொஸ்டின் இலக்கணம் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், மைண்ட் செட்டப்பை ஏற்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட் ஆகுதுன்னு பார்க்கும்போது தான் கரெக்டாக இருக்கும் சார்.
ம். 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 மாத்தி. ஓகே.
ஓகேங்களா? ஜிகே எப்படி சார் இருந்துச்சு? நான் அது உங்களால் நானே பேசி இருந்துட்டேன்.
<laughs> ஓகே. என்னன்னா, பல கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த ஒரு சின்ன சந்தோஷம் தெரியாம போயிடும்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமாம்,
எப்பவுமே வந்து தமிழ் ஈஸி, ஜிகே கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்தோஷத்தை யாரும் வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது அந்த ஜிகே சார். உண்மை சார். ஜிகே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது. பட் ஆனா மாடரேட்டா இருந்துச்சு சார். ஓகே, அட்டன் பண்ற அளவுக்கு இருந்துச்சு. ஒரு 40 கொஷின்ஸ் கண்டிப்பா போடலாம் சார். யாரா இருந்தாலும் படிச்சவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், படிச்சவங்க சொல்ற சார் 40 கொஷின் ஈஸியா போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 20 கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிஃபிகல்ட் தான் சார். 15 கொஷின் கொஞ்சம் தெரியாத மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனா நம்ம நடத்துனது ஓரளவுக்கு அப்படியே கவர் பண்ணி கொடுத்தாங்க. அதான் சொன்னேன் சார், தமிழ் பார்த்துட்டாங்க. தமிழ் பார்த்த விரக்தியில அந்த ஜிகே ஈஸியா இருந்தது, கஷ்டமா இருந்துச்சான்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை. பட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வட்ட வட்டம் நமக்கு என்ன கேட்பாங்கன்னா ஜிகே தான் டிஃபிகல்ட்டா கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் ஆனா இந்த டைம் என்ன பண்ணி விட்டாங்க, தமிழ் டஃபா கேட்டாங்க.
உங்க டஃப் ஆகிட்டாங்க.
அவ்வளவுதான்,
எத்தனை டைம் ஒரே பக்கம் அடிக்கிறது, ஒரு பக்கம் மாத்தி அடிப்பா அந்த மாதிரியா சார்?
அவ்வளவுதான். அந்த அந்த அடி விழுந்திருக்கு, அவ்வளவுதாங்க. நீங்க அதை நினைச்சு இப்போதைக்கு ஃபீல் பண்ண தேவையில்ல, ரிலாக்ஸா விடுங்க, பாத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் என்னை கேட்ட வரைக்கும் என்னுடைய ஆசான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டோரியோட முடிச்சுக்கலாம் சார். வேற ஏதாவது சொல்லணுமா?
இல்லை சார்,
என்னன்னா என் ஆசான் எப்பவுமே ஒரு விஷயத்தை தெளிவா சொல்வார் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மீனவர் கதை சொல்வார். ஒரு மீனவர் என்ன பண்ணுவார்னா படகை தயாரிப்பாராம். ஒரு வருஷம் தயாரிச்சுட்டு படகை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போவாராம். கடலுக்குள்ள போறப்போ திடீர்னு ஒரு புயல் வந்து அந்த படகை ஃபுல்லா கவுத்துருமா. படகு கவுந்த உடனே அவர் மட்டும் நீந்தி கரைக்கு வந்துட்டாராம். கரைக்கு வந்த அவருக்கு என்ன மட்டும் தெரியும்னா மீன் பிடிக்க மட்டும்தான் தெரியும்.
வேற தொழில் அவருக்கு தெரியாது. ஸோ அவர் கரைக்கு வந்த அவரு திருப்பியும் உட்காந்து அந்த படகை ரெடி பண்ணி, அந்த புயல் தாக்குனாலும் தப்பிச்சு வர்ற அளவுக்கு அந்த படகை ரெடி பண்ணி திருப்பி கடலுக்குள்ள போனாராம். திருப்பி புயல் அடிக்குமா, ஆனா அந்த புயல்ல இருந்து என்ன பண்ணுவாராம், அழகா அந்த கப்பலே கொண்டு வருவாராம். அந்த அளவுக்கு அவர் தயார் பண்ணுவாராம். ஸோ நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்ல போற இதே தாங்க கான்செப்ட். ஸோ ஆயிரம் தான் ஆச்சு, சார் சொன்ன மாதிரி தான் அழகா உட்காருங்க, நல்லா தயார் பண்ணுங்க, உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்போ அழகா போகலாம், நெக்ஸ்ட் கட்டத்துக்கு போய் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றத நான் சொல்றேங்க. ஸோ ஜிகே பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு, கொஞ்சம் easy and moderate difficult whatever it is. But GK பற்றி கொஞ்சம் பாருங்க, ஓரளவுக்கு கேட்டிருக்காங்க, நம்ம அவங்க சொன்ன ரேஷியோ தான் வச்சிருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஓகே காய்ஸ், இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இதை பற்றி நம்ம ரிவ்யூ கொடுத்துட்டோம். ஸோ இப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணுறதை விட நெக்ஸ்ட் கட்டத்துக்கு போகிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். சார் நீங்கள் என்ன சொல்றீங்க?
சார் காரணங்கள் எதுவாயினும் பொறுப்பு நம்முடையது சார். ஓகேங்களா?
அவ்வளோதான்.
காரணங்கள் யார் மேலே சொன்னாலும் பொறுப்பு நம்மளது. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு அடுத்த கட்டத்தை மூவ் பண்ணி போகிறது தான் கரெக்டாக இருக்கும் சார். ஓகேங்களா? நடந்ததை மாற்ற முடியாது சார், நடக்க போகிறத மாற்றலாம், மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
மாற்றலாம். எஸ், ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பதிவு முடிக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷன்.
உங்கள் ராம்குமார்.
Thank you.